டிசம்பர் மாத வேத வாசிப்பு திட்டம். இன்றைய வேத வாசிப்பிற்கான வசனங்கள் ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இரண்டிலிருந்து ஏழு வரை. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்ளுகையில் களி கூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கிறார்கள். மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர். அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்கினிக்கு இரையாக சுட்டெரிக்கப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் அன்பு செய்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய மகா பரிசுத்த திருப்பெயருக்கு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இன்றைக்கும் என்றைக்குமாய் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தேவனே, இந்த வசனங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, நாங்கள் இருளில் இருக்கக்கூடிய ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் எனக்கூடிய இந்த வார்த்தைக்காய், இந்த தீர்க்க தரிசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியில் அவர் ஊழியத்தை துவங்கின நாட்களில் அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் அந்த தீர்க்க தரிசனம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறிக் கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, நீர் பெரியவராய் இருந்து உம்முடைய சித்தத்தின்படியாக நீர் எங்களை ஆசிர்வதித்து எங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவத்தின் இருளிலிருந்து உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த வல்லமையுள்ள அந்த ஒளியாகிய அந்த பெரிய வெளிச்சத்தை நீர் உம்முடைய வார்த்தையின் வழியாய் எங்களுக்கு தந்திருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ஒரு குமாரன் பிறந்திருக்கிறார், எங்களுக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது. அவர் நாமம் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனும் நாமங்களை தரித்தவராக எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய இரத்தத்தினாலே நாங்கள் இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய கர்த்தத்துவத்துக்குள் எங்களை நீர் வைத்திருக்கிறதற்காக உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். அந்த அதிசயமான நாமமுடையவருக்காய் கொடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் துன்மார்க்கத்தில் கடந்து செல்லும் பொழுதெல்லாம் எங்களுக்கு ஆலோசனைகள் சொல்லி அந்த ஆலோசனையிலிருந்து, அந்த துன்மார்க்கத்திலிருந்து எங்களை முற்றிலும் விடுவித்தவராக, எங்களை உமக்கு பிரியமுள்ள பாதையில் நடக்கத்தக்கதாய், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கத்தக்கதாய், எங்களுக்கு ஜீவ பாதையை வெளிப்படுத்துகிறவராய், ஜீவாதிபதியாய் அவர் எங்களோடு நடமாடுகிறதற்காய் எங்களுக்கு ஆலோசனை சொல்லி அந்த துன்மார்க்கத்தை விட்டு வெளியேற்றியதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
வல்லமையுள்ள தேவனாக இன்றைக்கும் எங்களுக்குள்ளாய் ஆட்சி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நித்திய பிதாவாக எங்களை அன்பு கூறுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, சமாதான பிரபுவாக எங்களுக்குள் இருந்து தம்முடைய வல்லமையுள்ள இரத்தத்தினாலே தேவனே உமக்கும் எங்களுக்குமாய் இருந்த அந்த இடைவெளியை, அந்த அந்த பகையை, அந்த சத்துருத்தனத்தை அது முற்றிலுமாக உம தனது இரத்தத்தினாலே, அவர் சிந்திய இரத்தத்தினாலே அவர் சமாதானத்தை உண்டாக்கி இன்றைக்கும் எங்களோடு கூட இருந்து உம்மை அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க அந்த அற்புதமான அந்த வரத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காய், அந்த புத்திர சுவீகாரத்தை தந்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பு தேவனே, இப்போதும் கூட இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரன் மீதும் சகோதரி மீதும் கர்த்தர் தாமே இடைப்படுவீராக. இந்த காணொலி யார் யாருக்கு சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு நேரடியாய் சென்று சேரத்தக்கதாக அவர்கள் பார்க்கும் பொழுது தேவன், இது எதேச்சையாக அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியாகவே அந்த காணொலியானது அவர்களுக்கு சென்று சேரத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யும். தேவனே, அவர்களை தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படியாக இந்த காணொலியை பார்க்கும்படியான சூழல் அவர்களுக்கு வந்தாலும் கர்த்தர் தாமே அவர்களோடு கூட இடைப்படுவீராக. தேவனே, அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் முற்றிலுமாக விலகும்படியாக தேவனே உம்முடைய பெரிய வெளிச்சம், உம்முடைய குமாரனானவர், இந்த உலகத்தின் ஒளியானவர், இந்த உலகத்தின் ஜீவனானவர், இந்த உலகத்தின் வழியானவர் ஆண்டவரே அவர்களோடு கூட இடைப்படும்படியாய் கர்த்தரிடத்தில் கெஞ்சுகிறோம். தேவனே, நீரே பெரியவராக, நீரே பரிசுத்தராக, நீரே மகிமை நிறைந்தவராக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே ஆயிரம் நாமங்கள் கொண்ட உம்முடைய நாமத்தில் ஐந்து நாமங்களை இந்த வசனத்தில் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடியவர். அதன் வழியாய் இந்த சகோதர சகோதரிகளுடைய வாழ்வில் அவரவருக்கு தேவையான அந்தந்த காரியங்களில் அந்தந்த நாமத்திற்குரிய மகிமை, அந்த நாமத்திற்குரிய ஆசீர்வாதம், அந்த நாமத்திற்குரிய வல்லமை அவர்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்யத்தக்கதாய், அதன் வழியாய் அவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாய், ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்களானால் அவர்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கத்தக்கதாய் தொடர்ந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். எல்லா காரியங்களிலும் உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. சர்வசதா காலங்களிலும் ஒருவருக்கே துதியும் கனமும் மகிமையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் உண்டாவதாக. தேவரீரே பெரியவர், பரிசுத்தர். எல்லாவற்றிற்காயும் நன்றி செலுத்தி கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்குள் ஒப்புவித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த சமாதானமும் இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த கிருபையும் உங்கள் அனைவரோடும் கூட என்றும் இருப்பதாக. தேவன் ஒருவருக்கே இன்றைக்கும் என்றைக்குமாய் புகழ் உண்டாகட்டும். ஆமென்.